அனைவருக்கும் வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை. இன்றைய வகுப்புல நாழிகை நமக்கு சாதாரணமாக தெரியும். ஒரு நாளைக்கு 24 மணி நேரம். அப்போ 24 மணி நேரத்தை நம்மளுடைய ஜாதக கணிதங்களில் எப்படி குறிப்பிட்டிருக்காங்கன்னா 60 நாழிகை, நாழிகை அளவுன்னு பார்க்கல 60 நாழிகையாக தான் குறிப்பிட்டிருக்காங்க. அப்போ ஒரு 24 மணி நேரத்திற்கு 60 நாழிகைனா ஒரு மணி நேரத்திற்கு எத்தனை நாழிகை அப்படின்னு பார்க்கணும். இப்போ ஒரு மணி நேரத்திற்கு நிமிடத்தில் நம்ம சொன்னோம்னா என்ன சொல்லுவோம்? 60 நிமிடம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ நாழிகை அளவில் சொல்லும்போது 60/24 2.5 நாழிகை. அப்போ 2.5 நாழிகைனா ஒரு நாழிகை சீக்குவல் டு 24 நிமிடம். இது ஒரு நாழிகை சீக்குவல் டு 24 நிமிடம். இது அரை நாழிகை ஈக்குவல் டு 12 நிமிடம். ஸோ 2.5 நாழிகை. ஒரு நாழிகை அப்படின்னா 24 நிமிடம். சரி, ஓகே. அப்போ ஒரு மணி நேரத்திற்கு 2.5 நாழிகை, ஒரு மணி நேரத்திற்கு 2.5 நாழிகைனா 1.5 மணி நேரம், 1.5 மணி நேரத்திற்கு 3.75 நாழிகை.